சிறப்பான ஒரு வளவாளரும் சிங்கப்பூரிலே சிறந்த வளவாளருக்குரிய பயிற்சியை பெற்று எமது மண்ணுக்கு சேவையாற்ற வேண்டும், எமது மண்ணின் தமிழ் மக்கள், தமிழ் பிள்ளைகள், தமிழ் நெஞ்சங்களுடைய எதிர்காலங்களை வளமாக்க வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணினுடைய மைந்தன் திரு பிரசாந்தன் அவர்கள் இந்த பிரதேசமெங்கும் ஓடி ஓடி தனது வார்த்தைகளினாலும் தனது திறமையினாலும் ஆற்றலினாலும் அதாவது மக்களையும் பிள்ளைகளையும் வழிநடத்தி வருகின்ற அந்த வகையிலே அவரை உங்கள் எல்லோர் சார்பிலே நான் முதல் கண் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு எமது கல்லூரிக்கு எமது கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான சிறந்த ஒரு வழிகாட்டலை மேற்கொண்டு அவர்கள் மத்தியிலே நல்ல நிறைந்த மனமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அவருடைய சிறப்பான வழிகாட்டல் அமைந்திருந்தது. அந்த வகையிலே நான் மீண்டும் கேட்டிருந்தேன், பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களுக்குரிய வழிகாட்டல் இடம்பெற்றிருக்கின்றது, ஆனால் பெற்றோர்களுக்குரிய ஒரு வழிகாட்டலும் தேவை என்ற விடயத்தை அவரோடு கருத்து பரிமாறியதற்கு அமைவாக அவர் பல சிரமங்கள் மத்தியிலே எமது கல்லூரியுடைய பெற்றோர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக இன்னும் ஒரு பாடசாலையினுடைய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குரிய செயலமர்வை ஒழுங்குபடுத்தி அந்த பாடசாலைகளுக்கு காலை நேரம் பாண்டியம்மன் மகாவித்தியாலயத்துக்கு சென்று அவர்களுக்கு வழிகாட்டிவிட்டு இப்பொழுது நமது கல்லூரிக்கு வருகை தந்து பெற்றோர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வைபவத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள் அனைவரையும் அன்போடு நான் வரவேற்றிருக்கின்றேன். பெற்றோர்களுக்குரிய இந்த செயலமர்வுக்கு நிறைவான பெற்றோர்களுக்கு நாங்கள் அறிவித்து கொடுத்திருந்த போதிலும் மிக குறிப்பிட்ட எண்ணிக்கையான பெற்றோர்கள் தான் வருகை தந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு கொடுக்கின்ற இந்த விடயங்களானது நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற அந்த நம்பிக்கையோடு நான் நீண்ட நேரம் எடுக்காமல் பிரசாந்தன் அவர்களை உண்மையிலே அவருக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். அவர் அந்த கல்லூரியிலே நிறைந்த பற்று கொண்டவர், அடிக்கடி எம்மோடு தொடர்பு கொள்பவர். தனது அதாவது தொடர்பாடல் மூலம் தனது கருத்துக்களை வாட்ஸ்அப் மூலமாக நிறைவாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த சேவையானது இந்த பிரதேசத்திலே தமிழ் மக்கள் மத்தியிலே நிறைந்த ஒரு மனமாற்றத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்ற ஒரு எண்ணிக்கை நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே அவருடைய சேவை தொடர எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசிரை வேண்டி அவரை இந்த செயலமர்வை தொடர்ந்து நடாத்தி வைப்பதற்காக அவரை அன்போடு அழைத்து அவரிடம் கையளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.